உன்னை துரத்திக்கிட்டு வர போறான் ஸ்ரீதேவி. ஓடிடு ஓடிடு ஓடிடு. Nothing nothing nothing. சைலன்ஸாக இரு. இந்த சைலன்ஸ்க்கு பின்னாடி ஒரு வைலன்ஸ் இருப்பது உனக்கு தெரியுமா ஸ்ரீதேவி? நீ பேசிட்டு இருக்கிறது யார் தெரியுமா? Serial killer. அதை நினைச்சத பாட்டெல்லாம் பாடிடாத. அப்புறம் பார் துரத்திக்கிட்டே வரான் பார். நினைவோ ஒரு பறவை, அது இருக்கும் தன் சிறகை, கழக்கும் அது பறக்கும் தன் உறவை. இப்படி பாடினவன் தானே, ஆனா கொல்லுவான் பாரு என்ன மாதிரின்னு. ஓடிடு, இங்கிருந்து ஓடிடு. அவன் குத்துங்க எஜமா குத்துங்க எஜமான்னு சொல்லி அங்க வளர்ந்தவன். ரத்தத்தை இவன் குடிக்க போறதில்லை, அந்த கருப்பு பூனை தான் குடிக்க போகுது. பாரு, இப்ப கொஞ்ச நேரத்துல பாரு. பூனை, காட்டு பூனை. ஐயோ ரத்தம் குடிக்குதே, எலியை சாப்பிடுன்னு நினைச்சேனே, ரத்தத்தையும் குடிக்குதே. அப்பயே பாருங்க என்ன மாதிரி எடுத்துக்கிற பாரதி ராஜா ஊமை எலிகளை விட அதிகம். பாடுங்க பாடுங்க. இந்த மின்மினிக்கு கண்ணில் ஒரு மின்னல் வந்தது, அட கண்ணா அழகு கண்ணா, காதல் ராஜாங்க பறவை தேடும் ஆனந்த உறவை, சொர்க்கம் என் கையிலே. இந்த மின்மினிக்கு கண்ணில் ஒரு மின்னல் வந்தது, மின்னல் வந்தது. லலலல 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 லலலல.